ஏதோ எண்ணம் வருதே, என் கையில் எண்ணம் தருதே. நீதானே புன்னகை மன்னன், என்னாலும் தந்தனை அண்ணன்.
பிரபல இயக்குனரும் நடிகருமான selvaragavan தன்னோட சமூக வலைத்தள பக்கத்துல அவ்வப்போது ஏதாவது வித்தியாசமான பதிவுகளை வெளியிட்டு ரசிகர்களோட கவனத்தை ஈர்ப்பதை வழக்கமா வச்சிருப்பாரு. இப்படி இருக்க சூழல்ல தற்போது தன்னுடைய மனைவி பாடக்கூடிய ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு தன்னோட மனைவி பாடுவதை காது கொடுத்து கேட்க முடியல அப்படின்ற மாதிரி தன்னோட ரியாக்ஷன்ல வெளிப்படுத்தின selvaragavan வீடியோவோட கேப்ஷன்ல சேவ் மீ, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்படி இருக்க நிலைமையில இந்த வீடியோ பதிவின் கீழ் selvaragavan தன்னோட மனைவி கிட்ட வகையா மாட்டினாரு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே கமெண்ட்டுகளை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த சூழல்ல இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு.